வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் விருப்ப மனு செஞ்சவங்களை நேர்காணல் பண்றதுக்கு வர்ற 10ஆம் தேதி நாள் குறிச்சிருக்கிற திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகள் கூட தொகுதி பங்கீட்டை நிறைவு செய்யறதுலையும் ரொம்பவே வேகம் காட்டிக்கிட்டு வர்றாங்க. திமுக கூட்டணியில இந்த தடவை 3 பாராளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் கேட்க முடிவு செஞ்சிருக்கிறோம், அதுல ஒரு பொது தொகுதியும் அடங்கும் அப்படின்னு போன மாசமே அறிவிச்சிருந்தாங்க VCK. ஆனா திமுகவினுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவோ அதுக்கு தொடர்ந்து மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே வந்தாங்க. இதனால தடம் புரள்வாரா திருமா அப்படிங்கிற விவாதங்கள் கூட சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆனுச்சு. அப்படிப்பட்ட நிலையில தான் கடந்த முறை போட்டி போட்டு வென்ற அதே 2 தனித்தொகுதிகள் மட்டுமே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறதாக வெளியான அறிவிப்பு அந்த கட்சியினரை மட்டும் இல்லாம எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சிருக்கு. 2 தனித்தொகுதிகளோடு பொது தொகுதியும் கேட்டு அடம்பிடிச்ச திருமா அடங்கி போனது எப்படி? முதல்வர் MK Stalin போட்ட மந்திரம் தான் என்ன அப்படிங்கிறத விளக்குது இந்த செய்தி தொகுப்பு.
2009க்கு பிறகு நடந்த அனைத்து தேர்தல்களிலுமே திமுகவோடு தொடர்ந்து கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது காங்கிரஸ் மதிமுகவை போலவே திமுகவின் முக்கிய தோழமை கட்சியாக பார்க்கப்படுகிறது. கடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் விசிகாவுக்கு 2 ரிசர்வ் தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட நிலையில் சிதம்பரம் மக்களவை தொகுதியில் போட்டியிட்ட திருமாவளவன் மற்றும் விழுப்புரத்தில் போட்டியிட்ட அக்கட்சியின் பொதுச் செயலாளரான ரவிக்குமார் ஆகியோர் தாங்கள் போட்டியிட்ட 2 தொகுதிகளிலுமே வெற்றி பெற்று பாராளுமன்றம் சென்றனர். எனவே கடந்த முறை திமுக ஒதுக்கிய 2 தொகுதிகளிலுமே வெற்றி பெற்ற காரணத்தால் இம்முறை 3 தொகுதிகளை திமுக கூட்டணியில் எப்படியும் பெற்றுவிட வேண்டும் எனவும் அதில் எப்போதும் போல 2 தனி தொகுதிகளோடு ஒரு பொது தொகுதியும் கட்டாயம் வேண்டும் என்பதிலும் உறுதியாக இருந்தார் VCK தலைவரான திருமாவளவன். பொது தொகுதியாக இருந்தாலும் 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதியில் உள்ள கள்ளக்குறிச்சி, கங்கவள்ளி, ஆத்தூர், ஏற்காடு ஆகிய 4 தொகுதிகளுமே தனி தொகுதிகள்தான். கூடுதலாக தற்போது எம்பியாக இருக்கும் திமுகவை சேர்ந்த கௌதம் சிகாமணி கடந்த முறை 59.92% வாக்குகளோடு பிரம்மாண்ட வெற்றி பெற்றதால் திமுகவின் பலமான கோட்டையாக மாறியிருக்கும் கள்ளக்குறிச்சி தொகுதியை குறிவைத்தார் திருமா. அதோடு அந்த 3 தொகுதிகளிலுமே தனது கட்சி சின்னத்தில் போட்டியிடவும் ரொம்பவே தீர்க்கமாக இருந்தார் திருமா. ஆனால் திமுகவின் கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவோ அதை துளியும் ஏற்கவில்லை. 2 தொகுதிகள் தருவதிலேயே உறுதியாக இருந்தனர். இந்த நிலையில்தான் அதிகாலையிலேயே திருமாவின் செல்போனிற்கு அழைத்த ஏவாவேலு திறம்பட பேசி டீலை முடித்ததாக கூறப்படுகிறது. அண்ணே, சிஎம் உங்களை பார்க்க விருப்பப்படுறாருங்க, உடனே கோட்டைக்கு வாங்க என்ற அவர் சிஎம் என்ன ஏதுன்னு கேட்பாரு, அவர் மனசு கோன்ற மாதிரி ஏதும் பேசிடாதீங்க என நயமாக பேசி நிலைமை உங்களுக்கே நல்லா தெரியும், உங்களுக்கு புரியாதது ஒண்ணுமில்ல என பேச ஆரம்பத்தில் ரொம்பவே யோசிச்ச திருமா கடைசியில் சரிங்கண்ணே என ஒற்றை வரியில் சொன்ன பிறகுதான் முதலாளாக கோட்டையில் வைத்தே திருமாவை சந்தித்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். அதற்கு முன்பே ஆதவ் அர்ஜுனிடமும் ஏவாவேலு பேசிய விவரத்தை கூற அவரும் கூட சரி விடுங்கண்ணே, அசம்பிளி எலெக்ஷன்ல பாத்துக்கலாம் என சமாதானமானதாக சொல்கிறார்கள் திருமாவிற்கு நெருக்கமானவர்கள். இப்படித்தான் சமாதானமானாராம் திருமா.
வர இருக்கிற இந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு தவிர கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்கள்லையும் VCK வேட்பாளர்களை போட்டியிட வைக்க தயாராகிட்டு வர்றாரு திருமாவளவன். ஆனால் தமிழ்நாட்டில் அதுவும் ஒன்று மண்ணுமா இருக்கிற திமுக கிட்ட சாதிக்க முடியாத அவரால் இந்தியா கூட்டணியில் இருக்கிற அந்தந்த மாநில கட்சிகளை எப்படி சமாளித்து நினைச்ச தொகுதிகளை அவரால் வாங்க முடியும் அப்படிங்கிற சிறுத்தைகளினுடைய ஒரு சைலண்ட் உருமல்களும் விசிகாவினுடைய தலைமை அலுவலகத்தில் கேட்கிறதாக சொல்லப்படுது. அதே போல கட்சியை பலப்படுத்த நினைக்கிற நம்ம தலைவருக்கு களச்சூழல்கள் ஒத்துழைக்கலைங்க அப்படின்னு சமாதான குரல்களோட நீங்க என்னதான் பொது தொகுதி அப்படின்னு கேட்டாலும் உங்களுக்கான இடமே இதுதான் அப்படின்னு DMK முடிவு செஞ்சுட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியும், இதெல்லாம் அடக்குமுறை இல்லையா அப்படிங்கிற கோப குரல்களும் விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைமை அலுவலகத்தில் கேட்கிறத மறுப்பதற்கு இல்லை.